Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா?
வாசகம் படிச்சா அல்லேலூயா.
பார்த்தா சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியலையே. சந்தோஷமா இருக்கீங்களா? தியானம் எல்லாம் நல்லா இருந்ததா? மூணு நாள் முடிஞ்சிச்சுன்னு வருத்தமா இருக்கா, சந்தோஷமா இருக்கா? சும்மா கதை விடாதீங்க. ஆ? வருத்தம் தான். ஒரு சில பேருக்கெல்லாம் எப்பா நீ எப்போ பிரசங்கத்தை முடிப்ப, எப்போ நாங்கள் சாப்பிட போவோம், எப்போ நாங்கள் வீட்டுக்கு போவோம் அப்படின்றது கூட இருக்கலாம் ஒரு சில பேர். ஆனால் அவங்கள கடவுளை திருப்பவும் மே மாதம் கூட்டின்னு வருவார் இல்லையா? கண்டிப்பாக. அப்புறம் நானும் அங்கே கோயிலில் பிரசங்கத்தில் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் இன்னொரு ஆளை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது சுஜித் வந்து ஐயோ அடுத்த வருஷம் சொல்லிட்டீங்களே, மே மாதமே இருக்கு, அது கூட்டின்னு வராமல் போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால திருத்திக்கிறேன். மே மாசமும் இன்னும் ஒரு ஆளுக்கு இன்னொரு ஒரு ஆளை கூப்பிட்டு வரணும், இடம் பத்தலைன்ட்டு வெளியெல்லாம் உட்காரணும். அந்த மாதிரி இருக்குமா, நடக்குமா? பார்க்கலாம். நீங்க எப்படி ஆண்டவரை தேடினீர்களோ கண்டு கொண்டீர்களோ அதே போல மற்றவர்களும் ஆண்டவரை பார்க்க வேண்டும். இன்றைய திருவிழாவும் அந்த விஷயத்தை தான் நமக்கு ரொம்ப தெளிவா விஷயத்தை சொல்லும். இந்த வாசகத்துல கொடுக்கப்பட்ட மூன்று பொருட்கள் தங்கம், சாம்பிராணி மற்றும் வெள்ளை போளம். இது வந்து பத்தி நிறைய பேசிட்டோம் இல்லையா? இன்னைக்கு காலையில கூட அதை பத்தி தியானிச்சோம், ஞாபகம் இருக்கா? எங்க தியானிச்சோன்னு? ஆஹ் ஜோமால், கரெக்ட். நான் உள்ள வரல, கோயிலுக்கு வந்து கேட்டுட்டு இருந்தேன். ஒவ்வொரு மறை உண்மைகளுக்கு அப்புறம் அந்த பொருளை குறித்து அதனுடைய தன்மையை குறித்து நம்ம தியானிச்சோம். காலையில தொடக்கத்திலே இந்த திருவழிபாட்டினுடைய முக்கியமான அந்த கருத்துக்களை பற்றி தியானித்தோம். அதனால நான் அதை பத்தி ரொம்ப பேச போறதில்லை. தங்கம் வந்து ஆண்டவர் தான் எல்லாத்துக்கும் அரசர் என்பதை குறிக்கிறது. தூபம் ஆண்டவர் தான், ஆண்டவர் ஒருவரே போற்றுதற்குரியவர், ஆராதிக்கிறதுக்குரியவர் என்பதை உணர்த்துவதற்காக தூபம். வெள்ளை போலும் அவருடைய இறப்பினை, அவர் இறந்த பிறகு அவரை அடக்கம் செய்வதற்காக பயன்படுகிற பொருளாக அது பயன்படுத்தப்படுகிறது, அது குறிப்பிடப்படுகிறது. இது தெரிஞ்சா போதும். இதை விட முக்கியமான இன்னொரு செய்தி இறைவன் நமக்கு என்ன சொல்ல விரும்புறாரு இதன் மூலமாக அப்படின்னா, இந்த திருக்காட்சி திருவிழா வந்து ஃபாதர் சொன்ன மாதிரி பிற இனத்தாருக்கு ஆண்டவர் காட்சி கொடுத்த நாலு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இடையர்களுக்கு யூதர்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அதற்கப்புறம் பிற இனத்தார்களுக்கு இது காட்சி கொடுத்தாரு. நமக்கு இதுதான் கிறிஸ்துமஸ். பல கிறிஸ்துவ சபைகளில் இன்றுதான் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. எத்தோப்பியன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சில் இன்னைக்கு தான் கிறிஸ்துமஸ். அதே போல ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ்ல ஒரு சில திருச்சபைகளிலையும் இன்னைக்கு தான் கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க, திருக்காட்சி திருவிழா இன்னைக்கு. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு கொடுக்கு கொடுக்கும் செய்தி இதுதான். ஞானிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாதம் பாடம் என்னன்னா, அவங்க எங்கிருந்து வந்தாங்க? வெகு தூரத்திலிருந்து ஆண்டவரை பார்க்க வந்தாங்க. ஃபாதர் சொன்ன மாதிரி அதிக முயற்சிகளை ஏற்படுத்த அதிக சிரமங்களை மேற்கொண்டு அவர்கள் பார்க்க வந்தாங்க. வேறு பெரும் தூரத்தை கடந்து வந்தார்கள். கடந்து வந்து எங்க போனாங்க? ஏரோதுனுடைய அரண்மனைக்கு. அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்கு? ஒரு அரசர் பிறந்திருக்கிறார்னு கேள்விப்பட்டாங்க. ஆனா அவங்க பார்க்க சென்ற இடம் அரண்மனை. எல்லாமே நமக்கும் அப்படிதான் நினைப்போம் இல்லையா? ஒரு அரசர்னா அரண்மனையில தான் இருப்பாரு. ஆனா போனாங்க. அவங்களுக்கு தெரியும் ஏரோது எவ்வளவு கொடுமையான ஆளுன்னு சொல்லிட்டு தெரியும். இருந்தாலும் தைரியமாக போய் அவர்கிட்ட கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க?
நீ போயிட்டு அந்த அங்கிளோட உட்காந்துக்க போ.
யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாருமே எங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
போ, நீங்கள் மெசேஜ் சொல்லுங்க, போ, அது
அந்த ஆளு ஒரு மாதிரி கிராக்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி மரக்கண்ட ஒரு அரசர் அவரு.
அப்போ நீ இங்கே இங்கே உட்காரு,
யாராவது ஏதாவது பேசினா வரலாற்றுல பாக்குறோம், அவருக்கு எதிராக பேசினா அவர்களை உடனே கொன்று போடுவார், இல்லைன்னா நாக்கறுத்துருவார் அப்படின்னு சொல்றாங்க வரலாற்று பதிவுல.
நீ இங்கே உட்காரு, அங்கே விளையாடக்கூடாது.
பைபிள்ல இல்ல, வரலாற்று பதிவுகள்ல அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு அரசன் கிட்ட போய் தைரியமா உனக்கு எதிராக இன்னொரு அரசன் வந்திருக்கிறானாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த ஞானிகளுடைய தைரியம் நமக்கு வேண்டும்.
நீ இங்கே போயிட்டு அங்கே உட்காந்துக்கிறீங்களா?
ஒண்ணு உங்ககிட்ட இருக்கு, இப்போ தைரியம் இருக்குதான்னு தெரியல.
அங்கே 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 அங்கள்கிட்ட உட்காருறீங்களா?
ஆண்டவரை பார்க்க வெகு தொலைவிலிருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் நீங்க வந்திருக்கீங்க.
தூக்கம் வருதுல்ல உனக்கு? ம், அது மைக்கு, அது மைக்.
ஆனா ஆண்டவரை பார்த்தீங்களா இல்லையான்னு தான் உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
சரி, போய் உட்காந்துக்கோங்க, தூங்காம இருங்க என்ன?
நாங்களும் யோசிக்கணும், நாங்களும் பார்க்குறோமா அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு வந்து, அப்படி தைரியமாக கேள்வி கேட்ட பிறகு ஆண்டவருடைய பாதத்திலே நம்முடைய பரிசு பொருட்களை எல்லாம் கால் கீழே வச்சிருக்கணும். இந்த வாசகத்துல நம்ம படிக்கிறோம், அவங்க பரி ஆண்டவரை கண்ட உடனே இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவரை கண்ட உடனே பேசினாங்களா? ஒரு வார்த்தை கூட பேசல. அவங்க கொண்டு வந்த பரிசு பொருட்கள்லாம் வச்சுட்டு நெடுஞ்சான் கடனா விழுந்து வணங்கினாங்க. அன்புக்குரியவர்களே, நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். யூதர்களுக்கு தெரியும் கடவுள் வந்து மனிதனை எப்படி படைச்சாரு? தன்னுடைய சாயலிலும் உருவத்திலும் படிச்சாரு. ஏன்னா அவங்க அவங்களுடைய புனித நூல்ல அதை படிக்கிறாங்க, நம்ம அதே தான் நம்மளும் படிக்கிறோம். ஆனா இந்த ஞானிகள் எங்கிருந்து வந்தாங்க? ஃபாதர் சொன்னார், இந்தியாவில இருந்து வந்தாங்க, ஈராக்ல இருந்து வந்தாங்க, இன்னும் பல்வேறு நாட்டுல இருந்து வந்ததாக நம்ம செய்தி அறியப்படுகிறது. அப்ப அவங்களுக்கெல்லாம் கடவுளுடைய புரிதல் அப்படி கிடையாது. இப்ப கடவுள் எப்படி இருப்பாருன்ற விஷயமே அவங்களுக்கு தெரியாது. ஆனா அங்க வந்து பார்த்த உடனே கடவுள் எப்படி இருந்தாரு? குழந்தையா இருந்தாரு, நம்மை போல இருந்தாரு. அவங்க அவங்க நாட்டுல ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்குமோ அந்த குழந்தை மாதிரி இருந்தாரு. ஆனாலும் இன்னும் எளிமையா மாடு தின்ற தீவன தொட்டியில வைக்கோல்களுக்கு நடுவுல துணியை சுத்தி கடத்தி இருந்ததை பார்த்தாங்க. அவங்களுக்கு அவங்க அன்னைக்குதான் ஞானி ஆனாங்க. அது என்னன்னா, கடவுள் வேற எங்கேயும் இல்லை, நம்ம கூட இருக்காரு, நம்ம மத்தியில இருக்காரு, நம்ம சுத்தி உள்ள மனிதர்கள் நடுவிலே ஆண்டவர் இருக்கின்றார். இதை உணர்த்துவதுதான் இந்த திருக்காட்சி பெறுவது.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார். அதை உணர்த்தணும். அதை உணரணும்னா நம்ம இந்த விஷயத்தை உணரணும். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார், குடிக்கொண்டு இருக்கின்றார். எப்படின்னா நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க மூலியமாக, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலியமாக இருக்காரு. அப்படி இல்லாதவங்களை பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா, என்கிட்ட பாவசங்கத்தின வந்தவங்க எல்லாருக்கிட்டையும் அதை படிக்க சொன்னேன். யோவான் எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனம். யாராவது ஒரு ஆள் படிங்க. மைக்ல படிச்சா நல்லா இருக்கும். ஒரு ஆள் படிங்க மைக்ல பொறுமையா. யோவான் எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனம். மைக்ல படிங்க. நீங்கள் படி, யாரும் சத்தம் போட்டு தொண்டை இது பண்ணிக்க வேணாம். ம் கேட்போம்.
கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர்.
ம் ம் யாரு? பொய்யர்.
பொய்யர்.
கடவுளை அன்பு செய்யறேன்னு சொல்லிட்டு தனக்கு அடுத்து இருப்பவரை சகோதர சகோதரிகளை அன்பு செய்வோர் என்று சொல்பவர்கள் எல்லாரும் பொய்யர்.
தம் கண்முன்னேயுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது.
ம். புரிஞ்சுதுங்களா? இந்த திருவிழாவும் இந்த வாசகமும் கனெக்ட் ஆகுதுங்களா? கனெக்ட் ஆகுதா? அப்போ நான் கடவுளை அன்பு செய்யறேன், இயேசு எனக்கு ரொம்ப பிடிக்கும், இயேசு தான் என்னுடைய நண்பர், அவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய படத்தை முத்தம் கொடுக்கறதோ சிலுவை முத்தம் கொடுக்கறதோ பண்ணிட்டு நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, நம்ம வீட்டுல இருக்கிற மனைவி, பிள்ளைகள், சொந்தக்காரங்க, அண்ணன், தம்பி இவங்களெல்லாம் வெறுத்தா நம்மளாம் யாரு? பொய்யர். இங்கிலீஷ்ல இதுக்கு பேர் என்னது? ஃப்ராடு.
ம்.
கரெக்டா? ஃப்ராடுன்னு அர்த்தமா? அந்த வாச அந்த அதிகாரமும் வாசகமும் எந்த நம்பரை குறிக்குது? நாலும் இருபதும். நாலும் இருபதும் தமிழ்ல நானூத்தி இருபது சொன்னாலும் ஆங்கிலத்துல சொல்லும் பொழுது அதனுடைய சட்ட பிரிவை சொல்லுது ஃபோர் டுவெண்ட்டி. நம்ம யாருன்னா திட்டும் போது யாருன்னா ஏமாத்துறவங்கள பார்த்தா நம்ம என்ன சொல்றோம்? இவன் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னா இவன் ஒரு ஃப்ராடு. அன்புக்குரியவர்களே, இந்த திருவிழா நம்ம யாருன்னு நம்மளை யோசிக்க வைக்குது. யோசிக்கணும். நான் இயேசு குழந்தை இயேசுவை நான் அன்பு செய்யறேன், ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்யறேன், இறுதி ஆண்டவர் அன்பு செய்யறேன், மாதாவை அன்பு செய்யறேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு மேல வெறுப்பும் மன்னிக்க முடியாத அந்த விஷயங்களும் நம் மனதுல இருந்ததுன்னா நம்மளாம் யாரு? நான் யாரு? ஃப்ராடு. நீங்க யாரு? ஃப்ராடு. அப்ப எல்லாருமே ஃப்ராடு கூட்டத்துல ஒன்னா இருக்கும்.
Four twenty.
அப்படி ஃபோர் டுவெண்ட்டியாக இல்லாம இருக்கணும்னா நம்ம நம்ம கூட இருக்கிறவங்கள அன்பு செய்யணும். ஆண்டவர் சொல்ற விஷயம் இதுதான். இன்று ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. எதை வெளிப்படுத்துறாருன்னா, எப்பா நானும் உன்ன மாதிரிதான் இருக்கிறேன், நான் உன்னை என்னுடைய சாயலிலும் என்னுடைய உருவத்திலும் படைச்சேன் அப்படின்னு ஆதி ஆகமத்துல படிக்கிறோம் இல்லையா? தொடக்க நூல்ல படிக்கிறோம். அதை இன்னைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு.
என்னுடைய சாயல், என்னுடைய உருவம் எப்படின்னா இது இப்படிதான், அவர்தான் இயேசுதான். அத குழந்தை வடிவில, அந்த பால் முகம் மாறாத அந்த குழந்தை வடிவத்துல இப்படிதான் ஆண்டவர் இருப்பார். அதனாலதானே ஆண்டவர் சொல்றார், என்ன சொல்றாரு? சிறு பிள்ளைகளை போல ஆகாவிடில் நீங்க என்கிட்ட வர முடியாது. அப்படின்னா நம்ம குழந்தையா மாறிடணுமா? அப்படி இல்லை, அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. குழந்தை எப்படி நம்ம இங்க பாக்குறோம், சின்ன குழந்தைங்கள்லாம் அவங்களுக்கு தண்ணி வேணும்னா கேட்கறாங்க, சாப்பாடு வேணும்னா கேட்கறாங்க, தாயோ தந்தையோ இல்ல உறவினர்களையோ அவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க, சார்ந்து இருக்கிறாங்க. அது மாதிரிதான் நம்மளும் இருக்கணும். எது நடந்தாலும், எது நான் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நான் கடவுளை சார்ந்து இருக்கிறேன். இப்ப கடவுளை சார்ந்து இருக்கிறேன்னா நம்ம யாராவது ஒருத்தரை சார்ந்து இருக்கணும், அவர் படைத்த படைப்புகளை சார்ந்திருக்கணும். அதன் மூலமாக கடவுளுடைய வெளிப்பாடு நமக்கு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இன்று ஞானிகளுடைய அந்த விடாமுயற்சி, அந்த பெர்சிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. அது எப்படின்னா விட்டு கொடுக்காத அந்த நிலை. ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அது சென்ற எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சென்று அடைய வேண்டும் என்று அந்த விண்மீனை பார்த்து ஆபத்தான அந்த மனிதரையும் சந்தித்து இயேசுவை பார்த்துட்டாங்க. அப்ப பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்வு எப்படி மாறுச்சுன்னு பாக்குறோம் இன்றைய நற்செய்தியில. அவங்க அதே வழியில போனாங்களா? வேற வழியில திரும்பி போனாங்க. இன்னைக்கு நம்ம தியானத்துக்கு வந்தோம், நல்ல பாவ சங்கீர்த்தனை எல்லாருமே செஞ்சீங்க. ஃபாதர் பத்து கட்டளைகள் எடுத்தது எல்லாத்தையும் நல்லா தியானிச்சு அந்த பாவ சங்கீர்த்தனத்துல நீங்க வெளிப்படுத்துனீங்க. அந்த கட்டளைகளுக்கு எதிரான பாவங்களுக்கு எல்லாத்தையும் வெளிப்படுத்துனீங்க. நீங்க வந்த வழி ஒரு வழி, வந்து ஆண்டவரை பார்த்த உடனே அந்த பழைய வழியை விட்டுவிட்டு நம்ம புதிய வழிக்கு எப்படி ஞானிகள் வேறு வழியாக சென்றார்களோ அதே போல நம்முடைய வாழ்வும் அந்த பழைய வழியை விட்டுவிட்டு புதிய வழிக்கு செல்லணும். அதுக்காக எங்க ஊர் விட்டுட்டு வேற ஊருக்கு போயிட முடியுமாப்பா வேற அப்படின்னு கேட்காதீங்க. அது வேற வழி. ஆனா நம்முடைய வாழ்க்கை பாதை, நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், நம்ம எங்க போனோம் அப்படின்றது, எங்க இருந்து வந்தோம், எந்த நிலையிலிருந்து வந்தோமோ அந்த நிலையை இந்த இடத்துல விட்டுட்டு நம்ம புதிய வழியை தேடி, ஆண்டவருடைய வழியை தேடி அவரை பின்தொடர்றோம் என்றால் ஆண்டவருடைய வெளிப்பாடு நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைய விழா நமக்கு கொடுக்கின்ற ஒரு முக்கிய செய்தி, ஆண்டவரை, கடவுளை நம் சுத்தி இருப்பவர்களுடைய முகத்திலே பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய கட்டளைகளை எல்லாம் நாம கடைபிடிக்கணும், கடைபிடிக்கவே முடியும். பத்து கட்டளைகள் இருக்கு. அந்த பத்து கட்டளைகளையும் இயேசு எத்தனை கட்டளைகளை சுருக்கினாரு? ரெண்டு கட்டளை. முதல் கட்டளை, நானே ஒரே ஒரே கடவுள், என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இல்லை. ரெண்டாவது கட்டளை, இப்ப நம்ம வாசகத்துல வாசிச்ச இந்த இதுல வாசிச்சது வந்துச்சுங்களா? அப்போ தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரை நேசிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா மீதி எட்டு கட்டளைகளையும் கரெக்ட் கரெக்டா கடைபிடிப்போம். நம்ம தாய் தந்தரை போற்றி நடத்திலிருந்து பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படாத வரை அந்த பத்து அந்த எட்டு கட்டளைகளையும் நம்ம ஒழுங்கா கடைபிடிப்போம். ஏன்னா அன்பு இருந்தா அந்த இடத்துல பிறரை ஏமாற்ற நமக்கு மனசு வராது. ஆக அன்பு நம்ம மனசுல எப்பவும் இருக்கணும். அது போல மன்னிப்பு நம்முடைய மனதிலே எப்பொழுதும் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம மன்னிச்சாதான் நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். எங்க சொல்லுது? ஆ ஆ கரெக்ட். என்கிட்ட பாவ சங்கத்துல வந்தவங்களுக்குலாம் அந்த ஜபத்தை சொல்ல வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ம் அப்போ ஆண்டவர் இயேசுவே நம்முடைய வாயால சொல்ல வைக்கிறார், பிறர் குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னிங்க. ஆண்டவர் இயேசு நம்மை நம்மளே சொல்ல வைக்கிறார், எப்பா நான் பிறர் குற்றத்தை மன்னிச்சா என்னுடைய குற்றத்தை நீங்க மன்னிச்சா போதும். அது மாதிரி மன்னிக்கிறோமா? உணர்ந்து சொல்றோமா ஜபத்தை? இல்ல. அன்புக்குரியவர்களே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நான் உங்களை போல வந்திருக்கிறேன், நீங்க என்ன போல மாறுறீங்களான்னு கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு நாம தான் பதில் சொல்லிடணும். ஆமென்.